ஏடி என்ன இவ்வளவு நேரமா ஜூஸ் குடிச்சா? ஜூஸ் குடிச்சா அந்த கடையை விலைக்கு வாங்கினேன். ஒரு டம்ளர் ஜூஸ் குடிக்க இவ்வளவு நேரம் இல்ல மாடத்தி அக்கா, இந்த மாமாசி அக்கா தான் டம்ளர் டம்ளரா ஜூஸ் குடிக்கா. ஒரு டம்ளர் ஜூஸ் குடிச்சா வாங்க போவோம்னு சொன்னா வரையே மாட்டாங்க. அவன் டம்ளர் டம்ளரா ஜூஸ் குடிக்காத. ஏடி நான் ஜூஸ் குடிச்சா உனக்கு என்னடி சங்கீதா? நீ வாங்கி குடிக்க வேண்டியதுன்னு உனக்கு பொறாம நான் நிறைய ஜூஸ் குடிக்கணும். ஏக்கா எத்தனை டம்ளருக்கு அப்படி ஜூஸ் குடிச்சேல? சங்கீதா அவங்க நிறைய ஜூஸ் குடிச்சாங்க. நீ நிறைய ஜூஸ் குடிச்ச ஜூஸ் நல்லா இருந்துச்சா? அப்ப நீங்களாம் என்னது சாப்பிட்டேல? நாங்க ஒரு ஜூஸ் மட்டும் தான் குடிச்சோம். நாங்களா சுசியும் பழ பச்சி சமோசா தின்னோம். டேஸ்டா இருந்து தெரியுமா? நீங்க வெறும் ஜூஸ் மட்டும் குடிச்சிட்டு வந்திருக்கீங்க. சரி நீங்க வேற ஏதாவது சாப்பிட போறீங்க, அப்புறம் வேற கடைக்கு போமா. நாளைக்கு வேற திருக்கார்த்திகை வருது, விளக்கெல்லாம் வாங்கணும், வாங்க போவோம். ஏக்க மாடத்தேக்கா நாளைக்கா திருக்கார்த்திகை வருது, அப்ப நாளைக்கா கொழுக்கட்டெல்லாம் அடிக்கணும். வந்து எனக்கு தெரிய தெரியாது, நீங்க சொல்லி தான் எனக்கு தெரியுது. சரி நாளைக்கு தான் திருக்கார்த்திகை உனக்கு தெரியாதா? அப்ப மாடத்தி அக்கா சொல்லி தான் உனக்கு தெரியுமா நாளைக்கு திருக்கார்த்திகைன்னு? நாளைக்கு தான் திருக்கார்த்திகை, நாளைக்கு தான் கொழுக்கட்டெல்லாம் அவிக்கணும், மாவெல்லாம் வாங்கிட்டு போகணும், விளக்கு வாங்கிட்டு போகணும், எல்லாம் இன்னைக்கு தான் வாங்கிட்டு போகணும். ஏக்கா அரிசி வீட்டுல உள்ள அரிசி இடிப்பீங்களா இல்லைன்னா கடையில வாங்குவீங்களா? அரிசிக்கு கூட மாவு கூட ஏதாவது போடணுமா? சக்கரை போடணுமா இல்லைன்னா வெல்லம் போடணுமா? என்னது போட்டா நல்லா இருக்கும்? வீட்டுல பச்சரிசியை ஊற வச்சு நல்லா மாவு அரைச்சி எடுத்தானா நல்ல மணமா இருக்கும். அதுல கொஞ்சம் வெல்லத்தை சேர்த்தனா இன்னும் கொஞ்சம் மணமா இருக்கும். உங்க வீட்டுல நீங்க வீட்டுலதான் மாவெல்லாம் அரைச்சி எடுப்பீங்களா? அதான் மணமா இருக்கும். நாங்க கடையில வாங்கினாலும் மனமே இல்லை. அதுல சுக்கு ஏலக்காய் எல்லாம் சேர்த்தாச்சு. என் புருஷனுக்கு அவிச்சு கொடுத்தா என் புருஷன் மணமா இல்ல மணமா இல்ல மணமா இல்லைன்னு சொல்லிட்டு இருக்கான். அப்ப நாளைக்கு போய் மாவை வீட்டுல போய் அரைச்சி எடுத்துட வேண்டியதான். மாவெல்லாம் உனக்கு அரைக்க தெரியுமா? அது எந்த பக்கத்துல அரைச்சி எடுப்பா? உனக்கு மாவெல்லாம் நல்லா அரைக்க தெரியும்னு? நம்ம தானே திங்க போறோம். நம்ம என்ன அந்த மாவை அவிச்சு கொழுக்கட்டை பண்ணி என்ன வியாபாரமா பண்ண போறோம்? நம்ம யாரு கொடுக்க போறோம்? நம்மளே அவிச்சு சாமி கட்டி நம்மளே சாப்பிட போறோம். நம்ம சும்மா அரைச்சு பழக வேண்டியதானே. ஏ சின்னதாயா, அப்ப எனக்கு கொஞ்சம் அரைச்சு தருவியா? நீ அரைக்கல எனக்கு பாதி தருவியா? உங்களுக்கு வேற வேலை இல்லையோ? எனக்கு நிறைய வேலை இருக்கு. நானே என் புருஷனை தான் அரைச்சு தர சொல்லணும். இது உங்களுக்கு அரைச்சு தர கேட்டா அவன் சண்டைக்கு வருவான். உங்களுக்கு நீங்களே அரைச்சுக்காங்க, நீங்க உங்க புருஷன் கேளுங்க. என் புருஷனா எனக்கு அரைச்சு தந்துட்டு தான் மறு வேலை பார்ப்பான். என் புருஷன் என் புருஷன் எங்கேயாவது வெளியில போய் தின்னுட்டான்னு தான் நினைப்பான். வீட்டுல ஒரு வேலை செய்யணும்னு நினைக்க மாட்டான். அவன் என்னத்த எனக்கு அரைச்சு தர பார்ப்பான், நான் தான் அவனுக்கு அரைச்சு கொடுக்கணும். என் புருஷன் கேட்டா எனக்கு அரைச்சு தருவான்பா. என் புருஷன் எனக்கு நல்ல வேலை செஞ்சு தருவான்பா. என் புருஷன் தங்கமான புருஷன். ஆஹ் உனக்கு தங்கமான புருஷன் கிடைச்சிருக்கா, நீ தலையை தூக்கி வச்சுட்டு எங்களுக்கு பூரா தங்கமான புருஷன் கிடைச்சிருக்கா, நாங்க என்ன செய்யட்டும்? சரி வாங்க, ஒவ்வொருத்தரா நின்று பேசியிருந்தா நேரம் ஆகும், நேரம் பொழுது போய்கிட்டு தான் இருக்கும். சரி வாங்க, எல்லாரும் விளக்கு வாங்க போவோம். நாளைக்கு விளக்கு பத்திக்கிறது. பெரியவரே இந்த மண்ணு விளக்கு என்ன விலை?
ஏம்மா சோடி ஐம்பது ரூபாமா.
பெரியவரே இந்த மண்ணு விளக்கு ஐம்பது ரூபாயா இல்லைன்னா இந்த மெழுகுவர்த்தி விளக்கு ஐம்பது ரூபாயா?
ஏம்மா அந்த மண் விளக்குதாம்மா ஐம்பது ரூபா, இந்த மெழுகுவர்த்தி விளக்கு பதினஞ்சு ரூபா தாம்மா.
இந்த மண்ணு விளக்கு என்ன இவ்வளவு விலை சொல்லல? இந்த மண்ணு விளக்குக்கு என்ன அவ்வளவு கிராக்கியா?
ஏம்மா கார்த்திகை மாசம்லாமா, கார்த்திகை மாசம்னாலே மண் விளக்குக்கு விலை இருக்கதாம்மா செய்யும். விளக்கு செஞ்சு வச்சாலும் விளக்கு காயவும் செய்யாது, மழை பெஞ்சிட்டே இருக்கும். பிறகு இருக்க விளக்குக்கு விலை அதிகமா தான் இருக்கும். மண் விளக்கு அப்படிதான் விலை அதிகமா தான் இருக்கும்.
கடைக்கார விளக்கு மட்டும்தான் ஐம்பது ரூபாயா இல்ல விளக்குக்கு எண்ணெயும் சேர்த்து ஐம்பது ரூபாயா கடைக்கார?
ஏம்மா ஒரு ஜோடி விளக்கு தாம்மா ஐம்பது ரூபா. விளக்குக்கு எண்ணெயும் ஐம்பது ரூபா இல்லம்மா. நான் எண்ணெய் தரேன்னு சொல்லல, விளக்கு மட்டும் தான் தரேன்னு சொன்னேன். ஏம்மா காது கேட்குமா கேட்காதாம்மா?
கடைக்கார இந்த மெழுகுவர்த்தி விளக்கு எப்படி?
மண் விளக்குனா எண்ணெய் ஊத்தி திரி போட்டு பத்திக்கணும். மெழுகுவர்த்தி விளக்குனா அப்படியே பத்திச்சிடலாம்ப்பா.
இந்த பனை ஓலை வெட்டி போட்டிருக்கல, இந்த ஓலையை வச்சு என்ன செய்ய கடைக்காரன்? இந்த ஓலை எதுக்கு?
ஏமா அந்த பனை ஓலையில கொழுக்கட்டை அவிப்பாம்மா. பனை ஓலை கிடைக்காது, ரொம்ப கிராக்கி பனை ஓலைக்கு. வேணா வாங்கிட்டு போங்கம்மா. கொழுக்கட்டை வச்சு நல்லா வாசனையா இருக்குமா, சாப்பிடுறதுக்கு அப்படியே அருமையா இருக்குமா. வாங்கிட்டு போங்கம்மா, வாங்கிட்டு போங்க.
இந்த பனை ஓலையை வச்சு எப்படி அவிப்பா கொழுக்கட்டை மடத்தியாக்கா? ஓலை வேற ரொம்ப பெருசா இருக்கு, பானைக்குள்ள எப்படி போகும்? அப்படியே முழுசா வச்சிடணும் அந்த ஓலையை. ஏன் அப்படி இல்ல, முழு ஓலையெல்லாம் வைக்க முடியாது. அந்த ஓலையை துண்டு துண்டா வெட்டி அந்த ஓலைக்குள்ள மாவை வச்சு ஒரு ஓலையை வச்சு அதை கெட்டி அதனால பானைக்குள்ள வச்சு அவிக்கணும். அப்படி அவிச்சா நல்லா இருக்குமா? பிஞ்சிராதா?
ஏம்மா பனை ஓலையில அவிச்சா நல்லா வாசனையா இருக்கும், சீக்கிரம் கெடாது, நல்லா இருக்கும் சாப்பிடறதுக்கு.
கடைக்காரன் இந்த பூவரசு இலையில கொழுக்கட்டை அவிப்பாவில, அந்த இலை வச்சிருக்கீங்களா நீங்க?
ஏமா அந்த பனை ஓலை பக்கத்துல இருக்கு பாருமா இலை, அந்த இலையான்னு பாருமா, பூவரச இலையான்னு.
ஆமா, அந்த பூவரசு இலையில இந்த சந்தை பூரா தேடி அலைஞ்சா ஒரு கடையில இல்ல, உங்க கடையில தான் இருக்கு. இந்த இலையில அவிச்சு அப்படி மணமா இருக்கும், நல்லா ருசியாவும் இருக்கும் சாப்பிடுறதுக்கு. கடைக்காரன் இந்த பனை ஓலையும் இந்த பூவரச இலையும் எவ்வளவு விலைன்னு சொல்லுங்க.
பனை ஓலை வந்து ஒரு ஓலை வந்து நூறு ரூபாமா, பூவரச இலை ரெண்டு இனுக்கு வந்து பத்து ரூபாமா.
எல்லாரும் இந்த பனை ஓலையும் இந்த விளக்கு மட்டும் வாங்கிக்கோங்க. பூவரச இலை அந்த எங்க வீட்டுல இருக்கிற மரம் அதுல வந்து பறிச்சுக்காங்க எல்லாரும். சரிக்கா, வேற எதுவும் வாங்கணுமா? வாங்கணும்னா வேற கடைக்கு போய் வாங்க, நேரம் ஆயிட்டு வீட்டுக்கு போவோம். சரி, கதவுக்கு பொட்டு வைக்க சந்தனம் குங்குமம் வாங்கணும்ல, அதுக்கு முன்ன வீட்டுக்கு போகணுங்க. வீட்டுல நம்ம புருஷனா அவனை கூப்பிட்டு தான் வீட்டுக்கு போகணும். வீட்டுக்கு வந்துடுறாங்க சும்மா கடையும்.
ஏமா சந்தன குங்குமம் எல்லாம் என்கிட்ட இருக்குமா, இங்கே வாங்கிட்டு போங்கம்மா, வேற எங்கேயும் போய் அலையாண்டாம்.
கடைக்காரன் ஆளுக்கு ரெண்டு ரெண்டு ஜோடி விளக்கும் ஒரு பனை ஓலையும் கொஞ்சம் சந்தனம் குங்குமம் கொடுங்க கடைக்காரன்.
ஏமா அந்த மெழுகுவர்த்தி விளக்கு யாரும் வாங்கலையா? யாருக்கும் வேண்டாமா?
அது எனக்கு ஒரு பாக்கெட் போடுங்கண்ணே.
ஏம்மா அந்த மண்ணு விளக்கோட இந்த மெழுகுவர்த்தி விளக்கு நல்ல கலர் கலரா எரியும், பாக்கிறதுக்கு அப்படியே ஒரு அழகா இருக்குமா. இதை வாங்கிட்டு போங்கம்மா வீட்டுக்கு.
ஆ, மெழுகுவர்த்தி விளக்குனா கொஞ்ச நேரத்துல எரிஞ்சு முடிஞ்சிரும். மண் விளக்கு அப்படி இல்லை, எரிஞ்சுக்கிட்டே இருக்கும். எண்ணெய் ஊத்த ஊத்த எரிஞ்சுக்கிட்டே இருக்கும். எங்களுக்கு மண் விளக்கு தான் வேணும், மெழுகுவர்த்தி வேண்டாம்.
சரிம்மா சரிம்மா.
சரி, என் புருஷன் தேடுவாரு, பொழுது அடையும்னு வீட்டுக்கு போனாலும் என்கிட்ட சண்டைக்கு வருவாரு என் புருஷன். கோபாலை விட்டு பிரிய மாட்டா போல சின்னதா, எப்பவுமே கோபால் நினைப்புலேயே தான் இருப்பா போல. வீட்டுக்கு போகணும் வீட்டுக்கு போகணும்னு சொல்லிக்கிட்டு இருக்கா அந்த நேரத்துல இருந்து. அப்ப உங்களெல்லாம் உங்க புருஷன் தேட மாட்டானா? என்ன மட்டும் தான் என் புருஷன் தேடுவார் போல. தங்கமான புருஷன் என் புருஷன். நான் வீட்டுக்கு நல்லா மீன் கருவாடுன்னு வாங்கிட்டு போகணும்னு நினைச்சேன். நாளைக்கு வர திருக்கார்த்திகை ஆச்சு, மீன் கருவாடுலாம் வாங்க முடியாது. சரி, அடுத்த வாரம் பார்ப்போம். சரி, பொழுதாயிட்டு வீட்டுக்கு போவோம். ஏக்கா, போற வழியில பூ மட்டும் வாங்கிட்டு போயிருங்கக்கா, நாளைக்கு பூ வச்சு சாமி கும்பிடுறதுக்கு. சரி வாங்க போவோம். சின்னதாய் வேற வீட்டுக்கு போகணும் வீட்டுக்கு போகணும்னு சொல்லிக்கிட்டு இருக்கா, வாங்க போவோம்.
வாங்கம்மா வாங்க வாங்க வாங்க. பூவா வேணும், என்ன பூ வேணும், வாங்க வாங்க, நம்ம கடைக்கு வாங்க.
மல்லிப்பூ ஒரு முழம் எவ்வளோ? ஏய், என்ன சின்னதாயி மல்லிப்பூலாம் வாங்குதியா? கோபால் வாங்கிட்டு வர சொன்னானோ? பொம்பளைன்னா தலையில வைக்க பூ வாங்க மாட்டா, பூ வாங்கினா குத்தமா?
ஏமா ஒரு முழம் ஐம்பது ரூபாமா பூ.
என்னது, ஒரு முழம் பூ ஐம்பது ரூபாயா?
நாளைக்கு திருக்கார்த்திகை விசேஷ நாள் இல்லாம அதாம பூ விலைலாம் அதிகமா இருக்கு. எல்லாம் மித்த நாள்ல விலைலாம் குறையவா இருக்கும்.
சரி சரி, ஒரு முழம் கொடுங்க. புது பொண்ணு ஒரு முழம்லாம் காணாது, நாலு முழம் அஞ்சு முழம்னு வாங்கு. கோபால் ஒண்ணும் சொல்ல மாட்டாங்க. எனக்கு அவ்வளவு பூலாம் வேண்டாம், ஒரு முழம்னா போதும்.
அம்மா விளக்குக்கு ஆறா கொழுக்கட்டை வைக்க பணம் வலை பூவரசம் எல்லாம் ஏதாவது வேணுமாமா?
எல்லாம் வாங்கியாச்சுமா, வாங்கியாச்சு. இந்த பூவை மட்டும் தாங்க எங்களுக்கு.
ஏமா அந்த சந்தனம் குங்குமம் விளக்கு ஏதாவது வேணுமாமா?
நாங்க எல்லாம் வாங்கிட்டோம், எங்களுக்கு பூ மட்டும் தான் வேணும், பூ மட்டும் தாங்க.
சரிம்மா சரிம்மா.
ஐம்பது ரூபா சொல்லுதால ஒரு முழத்தை நாங்க அஞ்சு பேரும் பூ வாங்கலாம், எங்களுக்கு கொஞ்சம் குறைச்சி சொல்லுங்க விலைய.
கட்டுப்படி ஆகாதான். சரி நீங்க வாயை திறந்து கேட்டுட்டே வெக்கத்தை விட்டு சரி ஒரு பத்து ரூபா குறைச்சிக்காங்கம்மா, அதுக்கு மேல குறைக்க முடியாம கட்டுப்படி ஆகாதும்மா.
சரிம்மா சரிம்மா, இவ்வளவு குறைச்சதே போதும்மா.
ஏம்மா இப்போ தலையில வைக்க பூ வேண்டாமாம்மா? நாளைக்கு பூ வாங்குறேன், இன்னைக்கு வேண்டாமா பூ?
இப்போ எங்களுக்கு தலையில வைக்க பூ வேண்டாம், நாங்க வீட்டுக்கு தானே போறோம். எங்க வீட்டுக்காரர் வீட்டுல வாங்கி வச்சிருப்பா பூ, நாங்க அதை போய் தலையில வச்சுக்கிறோம். எங்களுக்கு இப்போ பூ வேண்டாம். சரி அப்ப வாங்க வீட்டுக்கு போவோம், பொழுதடைய போகுது.